உண்மையிலே துஷாரை பார்க்கும்போது ரொம்பவே பாவமாக இருக்குங்க. அவன் என்னங்க பண்ணுவான்? நைட்டு ஃபுல்லாக அரோராவை சமாளிக்கணும், காலையில் ஆனால் இந்த பைத்தியங்களை சமாளிக்கணும். அந்த பையன் ரொம்பவே பாவம். ஸோ எப்படி மாடின்னு முழிச்சிட்டு இருக்கான்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. அவங்ககிட்ட இருந்து இப்போ அந்த கேப்டன்சியும் பார்த்தீங்கன்னா Bigg Boss பிடிங்கிட்டாரு. ஏன்னா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ப்ரோமோல என்ன காமிக்கிறாங்கன்னா, Bigg Boss எல்லாரும் கூப்பிட்டு வச்சு காரி தூண் துப்புறாரு. இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோல காமிக்கிறாங்க. உண்மையிலே சொல்றேன், இவங்களை எவ்வளோ தடவை தான் அந்த மனுஷன் காரி துப்புவாருன்னு தெரியல. ஏன்னா அவராலே முடியல. டேய், இவனுங்களுக்கு டாஸ்க்கு கொடுத்தாலும் புரிய மாட்டுது, வீட்டு வேலையை ஒழுங்கா செய்யணும்னாலும் அதையும் புரிய மாட்டுது, மைக்கை ஒழுங்கா போடுங்கனாலும் போட மாட்டானுங்க, கையில் எழுதி காமிக்கிறானுங்க, காதுல குசு குசுன்னு பேசுறாங்க, காண்டாக மாட்டாங்க. நம்மளுக்கே லைவ் பார்க்கும்போது என்ன தோணுது, ஏன்டா எல்லாமே சீக்கிரட்டா பேசிட்டா அப்புறம் எதுக்கு மைக்கு, எதுக்கு இந்த பிக் பாஸ்னு ஒரு ஷோ, என்னதான்டா பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆதிரையும் எஃப்ஜேயும் பேசுறது முக்கால்வாசி நேரம் காதுக்குள்ள பேசிக்குதுங்க. அரோராவும் இது அந்த Tushar இந்த ரெண்டு பீஸும் பேசுறது பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி நேரம் கையில் எழுதி காமிச்சிக்குதுங்க. அப்போ அந்த மனுஷன் எங்க இருந்தா கண்டென்ட் எடுப்பாரு, காண்டாகுமா இல்லையா அந்த மனுஷனுக்கு? அதனால தான் கூப்பிட்டு வச்சு காரி தூண் துப்புறாரு. அது மட்டும் இல்லாமல் தூங்குறது, வீட்டை க்ளீன் பண்ணாமல் ஒழுங்கா வச்சுக்கிறது, இந்த மாதிரி டிசிப்ளின் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் சொல்ற மெயினான ஒரு விஷயம் இருக்கு. இது வரைக்கும் இந்த சீசன், அதாவது Bigg Boss season ஒவ்வொரு சீசனும் ஒவ்வொரு விஷயத்துக்கு ஃபேமஸாக இருக்கும். இந்த சீசன் எதுக்கு திரும்ப ஃபேமஸாக இருக்கு? டிசிப்ளின் இல்லாமல் இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. Bigg Boss நீங்க வந்து தப்பா சொல்றேன், இது தப்பா சொல்றீங்க, இது நான் கண்மையாக வண்டிக்கிறேன், எப்படி நீங்க இந்த மாதிரிலாம் சொல்லுவீங்க? ஆக்சுவலா இந்த சீசன் எதுக்கு திரும்ப ஃபேமஸா இருக்கு? ஆம்பளை சோக்குக்கு ஃபேமஸா இருக்கு. என்ன ப்ரோ சொல்ற, புதுசா இருக்கு, பொம்பளை சோக்கு தானே கேள்விப்பட்டிருக்கு, இது என்ன ஆம்பளை சோக்கு அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா Bigg Boss பாக்குறவங்களுக்கு புரியும். ஆதிரை, அரோரா இந்த ரெண்டு கேரக்டர் அனலைஸ் பண்ணாலே தெரியும் இந்த சீசன் எதுக்கு ஃபேமஸா இருக்குன்னு. இந்த சீசன் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18+ சீசனா மாறிடும் போல இருக்கு. அதுக்கு பெரிய கான்ட்ரிபியூஷன் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு தான் இந்த சீசன் வந்து ரொம்பவே ஃபேமஸாக இருக்கே தவிர மற்ற எதுக்கும் ஃபேமஸாக இல்லை. ஃபுல்லாக அரமெண்ட்லங்களை பாதி எடுத்து போட்டு பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா லவ் கண்டென்ட் லவ் கண்டென்ட்னு சொல்லிட்டு பைத்தியம் முடிச்சு சுற்றுறானுங்க. இதுக்கு தான் இந்த சீசன் ஃபேமஸாக இருக்குது. இந்த Bigg Boss வந்து பார்த்தீங்கன்னா டிசிப்ளின் போய் சொல்றாரு. மைக்கு மாட்டாதெல்லாம் உங்களுக்கு ஒரு பிரச்சனையா? இப்போ அதுதான் உங்களுக்கு பிரச்சனையா? அதை விட எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கு. அரோரா பண்ண சம்பவம்லாம் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் இஷ்யூ ஆகிடும் போல இருக்கு. அவ்வளோ பெரிய பிரச்சனையை அந்த பொண்ணு பண்ணிட்டு இருக்கு வீட்டுக்குள்ள இருந்துக்கிட்டு. உங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அந்த மைக்கு மாட்டலையா, அரோரா வந்து Tushar காதல என்ன பேசுச்சுன்னு கேட்கலையா, இதுதான் இப்போ இவருக்கு பிரச்சனையா இருக்கு. ஆனா உண்மையிலே சொல்றேன், அந்த Tushar பையனை பார்த்தா பாவமா தாங்க இருக்கு. அதை டீடைல்டா பேசலாம். அதெல்லாம் முன்னாடி சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலா விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Tushar வந்து கேப்டன்சி எப்படி பண்ணாரு அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவன் எங்க கேப்டன்சி பண்ணா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். ஏன்னா Tushar கேப்டன்சி பண்ணல, அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அரோராக்கு வந்து அசிஸ்டன்ட் வேலையை தான் பார்த்துட்டு இருந்தாப்ல. இதுக்கான காரணமும் ஒன்று இருக்குங்க. அவன் எதுக்கு அரோராக்கு அசிஸ்டன்ட் வேலை பார்க்கறான்னா, அவன் போய் கேப்டன்சி வேலை பார்க்க போனாலும் அரோரா விடுறது இல்லை. எங்க போற, நான் சொல்றதை நீ கேட்கவே மாட்டுற பத்தியா, இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அழ ஆரம்பிச்சிடுறது. ஏமா என்னம்மா கதை இது? அவன் இந்த வீட்டுக்கு வந்த ஒரு கண்டஸ்டன்ட், அவனும் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 தடவை மிஸ் ஆக ட்ரை பண்ணான். எனக்கு தெரிஞ்சு விழுந்துட்டான்னு நினைக்கிறேன். ஏன்னா முந்த நேற்று நைட்லாம் பேசும்போது ஓரளவுக்கு தெளிவாக பேசினான். ஆனால் நேற்று காலையில் பேசும்போது பார்த்தீங்கன்னா மயங்கிட்டான். அவள் தான் பையன் சிக்கிட்டான்டா வலையில அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக இவனும் எவ்வளோதான் தன்னை ப்ரொடக்ட் பண்ண ட்ரை பண்ணுவான், அவனும் தற்காத்துக்க ட்ரை பண்ணான். இல்லை நான் வரமாட்டேன், நீ பாத்ரூமுக்கு கூப்பிட்டாலும் சரி எங்கே கூப்பிட்டாலும் சரி நான் உள்ளே வரமாட்டேன், உள்ளே வந்தால் நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும், அதோட அவள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நான் கூட நினச்சேன் பரவாயில்லடா பையன் வந்து பரவாயில்ல போல்டாக இருக்கான், எப்படி சொல்கிறது, என்னதான் நீ வலுக்கட்டாயமாக கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இவ்வளோ உறுதியாக சொல்கிறானே அப்படின்ற மாதிரி நினச்சேன்.
ஆனால் காலையில வந்து பார்த்தீங்கன்னா விழுந்துட்டான், கழுத்தில் ஒரு முத்தம் வாங்கணும்னு மயங்கிட்டான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஆக்சுவலாக அந்த பையன் நல்ல பையன் தாங்க, உண்மையில சொல்கிறேன். ஏன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கான். ஆனால் Tushar கேடி தான் ஓரளவுக்கு. என்னன்னு தெரியுமா, அவன் வந்து டீசெண்டாக கேட்டிருக்கான், அரோரா நம்ம வெளியே போயிட்டு ஏன் டேட் பண்ணக்கூடாது இப்படி வந்து Tushar கேட்டிருக்கான். நிறைய பேர் டவுட் இருக்கும், என்ன ப்ரோ சொல்கிற, அரோரா தானே ப்ரோ இந்த மாதிரிலாம் வேலைகள்லாம் பண்ணிட்டு இருந்தது, அவன் எங்கே ப்ரோ கேட்டான் அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, இது அரோரா அவங்க வாயிலே சொன்னது. Tushar வந்து என்கிட்ட கேட்டான் நம்ம வெளியே போய் டேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி, இங்கே வரதுல எனக்கு என்னமோ கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல அப்படின்ற மாதிரிலாம் சொன்னான் அப்படின்ற மாதிரி அரோராவே சொன்னாங்க. ஸோ Tushar பயப்புல ஆக்சுவலாக அப்ரோச்சை போட்டிருக்கு. யோசிச்சு பாருங்க, நம்ம யாருக்கும் தெரியாம சைலண்டா Tushar, அதான் சொல்லுவாங்க சைலண்டா இருக்கவனுங்க நம்பவே கூட சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இந்த பீஸ். சைலண்டா இந்த வேலையை பார்த்துருக்காப்புல. என்ன பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஏதோ சரியா, அதாவது அரோரா வந்து அந்த அப்ரோச் எல்லாம் கேட்டுட்டு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த இது இன்ட்ரெஸ்ட் இல்லை போல. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காட்டு தீ மாதிரி வந்துட்டு இருக்கு. எப்படியாவது Tushar அடைஞ்சே தீரணும் அப்படின்ற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்ததுக்கு அப்புறமா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியே எதுக்கு டேட் பண்ணிக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே டேட் பண்ணுவோம், வாடா வாடா லவ் டார்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லவ் டார்ச்சர் வந்து அரோரா பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் Tushar யோசிச்சிருக்கான், இல்லை இது ஒரு லெவலை தாண்டி போகுது, இது வந்து சரியில்லையா அப்படின்ற மாதிரி அவனுக்கு பயம் வந்துட்டு இருக்கு. எங்க கொஞ்சம் நம்ம டேமேஜ் ஆகிடுமோன்னு பயம் வந்து கொஞ்சம் கேப் வந்து கிரியேட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கான். ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அரோரா வந்து பயங்கரமாக பேசி மயக்கி என்னமோ திருப்பி பார்த்தீங்கன்னா அவனை வந்து லாக் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அந்த பக்கம் அதே தான் ஆதிரைக்கு எஃப்ஜேக்கும் போதில்லை, அந்த எஃப்ஜேவும் பார்த்தீங்கன்னா இல்லை இந்த வீட்டுக்குள்ளே வந்து நம்ம இதெல்லாம் பண்ணால் எப்படி போகுதுன்னு தெரியல, ஸோ இங்கே வந்து நம்ம இதுவாக இருக்கணும், வெளியே போகும்போது நம்மளுக்கு இதே ஃபீலிங்ஸ் இருந்தால் நம்ம கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இருந்தாலும் ஆதிரை விட்ற மாதிரி இல்லை. இன்னைக்கு காலை லைவை பார்க்குறேன், அதாவது தூங்கி எந்திரிச்சோன்னு போய் எஃப்ஜே மடியில் தான் படுக்கணும். ஏன் உனக்கு பெட்டில் பார்த்தா தூக்கம் வராதா என்ன? போனவனே அங்கே தான். எனக்கு புரியல, 24/7 இதே நினப்பிலையாவே இருப்பீங்க. என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? Bigg Boss வீடுன்னு நினச்சிங்களா, இல்லை ஏதாவது ஓயோ ரூம்னு நினச்சிங்களா? ஒன்றுமே புரியல. இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு நினச்சாங்க உண்மையிலேயே. ஆனால் இவங்க பண்ணுறதுக்கு இப்படி பேசாமல் வேறு எப்படி பேசுறதுன்னு தெரியல. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், 24/7 ஒருத்தனை உரசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது ஆக்சுவலாக இது பக்கா கண்டென்ட்டுக்காக தான் பண்ணுறாங்க. நிறைய பேர் பண்ணுறதுக்கான ரீசன் லவ் கண்டென்ட் பண்ணிட்டா ரீச் ஆகிடும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இதெல்லாமே பண்ணுறாங்க. அது தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நீங்கள் ஃபேக்காக பண்ணுறது ரொம்பவே தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவேன். அதாவது அரோராவும் எஃப்ஜேவும் சொல்கிறேன், இது வந்து ஆதிரையும் எஃப்ஜேவும் சொல்கிறேன், இது பக்கா ஃபேக்கு, பக்கா வந்து கண்டென்ட் கோசம் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்று, இந்த அரோரா எஃப்ஜே இருக்குல்ல, அது வந்து கண்டென்ட் இல்லை. ஏன்னா அது கேரக்டரே அப்படி தான் இருக்குது. அது கண்டென்ட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, கேரக்டர் ரொம்ப மோசமாக இருக்குது. அவங்க பேசுகிற வேர்ட்ஸ்லாம் இருக்குல்ல, ரொம்ப அசிங்கமாக பேசுறதாகட்டும், அது மாதிரி கோட் வேர்டு, பயங்கரமான கோட் வேர்டில் பேசுறது. ஏய் என்ன சின்னதாக இருக்கா, ஏய் பெருசாக இருக்கா, ஆஹா அரோரா என்னம்மா பண்ணுற நீனு. அதனால தான் நேற்று வீடியோல சொல்லியிருந்தேன், அரோரா வந்து இது இன்ஸ்டாகிராம் மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்ஸ்டாகிராம் கூட இல்லை, அங்கேருந்து கூட்டு போவாங்க பார்த்தீங்களா இன்னொரு சைட்டுக்கு, அந்த மாதிரி சைட்டுன்னு நினச்சிட்டாங்க போல. ஸோ அதனால தான் அவங்க இஷ்டத்துக்குன்னு கோட் வேர்டில் பேச ஆரம்பிக்கிறாங்க. Bigg Boss நீங்கள் இதை தானே கண்டிச்சிருக்கணும், நீங்கள் டிசிப்ளின் இல்லைன்னு சொல்லிட்டு மைக்கெல்லாம் பேசுறீங்க, இது டிசிப்ளினா, இது டிசிப்ளின் கீழே வருதா, அதெல்லாம் கேட்க மாட்டார் இவர். இவருக்கு இதுதான் தேவை. அதான் அவனுங்க பேசுறதெல்லாம் ஓகேங்க, ஆனால் என்ன பேசுறான்னு தெளிவாக தெரிய மாட்டுது, அதுதான் எனக்கு பிரச்சனை அப்படின்றாரு. ஆனால் அது உண்மைதான். ஏன்னா முக்கால்வாசி நேரம் அரோரா பார்த்தீங்கன்னா Tushar ஓட காதுக்குள்ளே போய் ஜவ்வுக்குள்ளே தான் பேசும் போல இருக்கு, அப்படியே குசு குசு குசுன்னு பேசுறது. அப்போ Bigg Boss அந்த மனுஷன் எவ்வளோதான் ஜூம் போவார், கேமரால என்னதான் ஜூம் போனாலும் வாய் அசைய வச்சு கண்டுபிடிக்க முடியல. ஸோ அப்படின்னும் போது மைக்கில் கொஞ்சமாவது கேட்கணும்ல, மைக்கு கேட்க மாட்டேது. எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் மைக்கோட குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுங்க பிக் பாஸ். அவனுங்க எப்படி சொல்றது, லைட்டாக ஒரு வாயிலேருந்து லைட்டாக வாய் அசைஞ்சாலே அந்த வார்த்தை வந்து கேப்சர் ஆகணும். அப்படி அந்த ஏதோ குவாலிட்டி, அதாவது புது டெக்னாலஜி இல்லை, வாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைக்கை கொடுங்க, இல்லைன்னா இவனுங்களை பேசுறது கண்டே பிடிக்க முடியாது. யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோதான் அட்வான்ஸான மைக் கொடுத்தாலும் இவனுங்க பேசுறது வந்து அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக கேட்காத அளவுக்கு ரொம்ப குசு குசுன்னு பேசுறானுங்க. இது ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி சீசனில் நடந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா இப்படிலாம் நடக்காது. ஏன்னா பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா மைக்கில் தான் பேசணும் அப்படின்றது ஒரு ரூல். ஏன்னா பிக் பாஸ் ஷோ உனக்கு செட்டு போட்டு தினமும் சம்பளம் கொடுத்து எல்லாமே பண்ணுறது எதுக்கு? நீ மைக்கில் பேசுறதை காமிக்கிறதுக்கு தான் நாங்கள் எல்லாம் பண்ணுறது. அதை விட்டுட்டு நீ கையில் எழுதி காமிச்சாலே கோவப்படுவாங்க. அதெல்லாம் பெரிய இஷ்யூவே மாறி இருக்கு. கமல் சார் இருக்கும் போதெல்லாம் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. ஆனால் இப்போ அதெல்லாம் விட்டுட்டு நீ மைக்கில் எழுதி காமி, கையில் எழுதி காமி, காலில் எழுதி எதையோ பண்ணுக்கோ, ஆனால் எங்களுக்கு வந்து கேப்சர் ஆகிறது மட்டும் கேப்சர் ஆனாலே போதும் அப்படின்ற மாதிரி ரொம்ப விட்டுட்டாங்க. அதாவது இதுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரிக்டாக ஒரு ஆக்ஷன் எடுத்து, இல்லை நீங்கள் மைக்கில் பேசணும், சவுண்டாக தான் பேசணும் அப்படின்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி சொன்னால் தான் வேலைக்கு ஆகும். எனிவேஸ், இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ டாபிக் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் துஷாரை வந்து பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சுட்டாங்க. அந்த தலை பதவி வந்து பிடுங்கிட்டாங்க. அந்த தலை இருந்தும் ஒரு இருந்துக்கும் புரோஜனம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஏன்னா அந்த தலை ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கானுங்களே அவனுங்க எல்லாம் என்னென்ன பேசுகிறாங்களோ அதுக்கு தான் அந்த தலை வந்து சொம்படிக்குது. சொம்படிக்கிற மீன்ஸ் என்னன்னா அவனுக்கு வந்து தெரியல ஆக்சுவலாக இது தலைன்றது நம்ம நியூட்ரல், ரெண்டு வீட்டுக்கும் நியூட்ரலாக இருக்கணும். இவனை வச்சுக்கிட்டே அவங்க வந்து பிளான் பண்ணுறாங்க, நம்ம சாப்பாடு இப்படி செய்யணும். கனியக்கா பிளான் பண்ணுற சொல்கிறேன், துஷாரை வச்சுக்கிட்டே பிளான் பண்ணுறாங்க. ஏது இந்த மாதிரி நம்ம இப்படி சாப்பாடுலாம் செஞ்சு வச்சா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லா டிஷ்ஷும் செஞ்சு கொடுக்கக்கூடாதுடா அப்படின்ற மாதிரி ஒரு வீட்டு தலையை வச்சுட்டு நீ எப்படி பிளான் பண்ணுவீங்க? அப்போ நீ வீட்டு தலையா இல்லை அந்த வீட்டுக்கு மட்டும் தலையா என்னன்னு ஒன்று புரியல. இதுதான் இங்கே கேள்வியாக இருக்குது. ஆக்சுவலாக ஒரு வீட்டு தலைனா எப்படி இருக்கும்னா உன்னை வச்சுட்டு அவங்க டிஸ்கஸே பண்ணக்கூடாது. ஏதாவது உன்னை வச்சு பிளான் பண்ணாங்க நீ அப்பயே சொல்லணும். அது எப்படி பண்ணுவீங்க? அவங்க கேட்கறதுக்கு செஞ்சு கொடுக்கணும். அதுதான் பிக் பாஸ் ரூல்ஸ். ரூல்ஸ் நீங்கள் மீறுறீங்களா அப்படின்ற மாதிரி அங்கே கேள்வி கேட்கணும். ஸோ ஒன்ஸ் ஒரு தடவை கேட்டால் தான் நெக்ஸ்ட் டைம் ஐயோ துஷார் இருக்கான்டா கேப்டன் அவன், அவனை பக்கத்தில் வச்சுன்னு பேசக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் வரும்ல. அவன் அதெல்லாம் கேட்கறது இல்லை. அவன் எங்கே அரோரா கிட்டேருந்து எப்படி தப்பிச்சு வரலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லேயே இருந்தால் எங்கேருந்து அவனால் இதெல்லாம் நோட் பண்ண முடியும் அப்படின்றத என்னை பொறுத்த வரைக்கும் தோணுது. இது துஷாரோட கேப்டன்சி போனதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மைக்கு போடல, டிசிப்ளினா இல்லை அப்படின்ற மாதிரி 1008 காரணம் சொன்னாலும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே காரணம் அரோரா. அரோரான்ற ஒரு கேரக்டர் தான் துஷார் வெளியே போகிறதுக்கும் காரணமாக இருக்க போறாங்க, இந்த பிக் பாஸை இழுத்து மூடுறதுக்கும் காரணமாக இருக்க போறாங்க. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எனிவேஸ், என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ப்ரோமோலே காரி துப்புனது ஓரளவுக்கு ஓகே தான். என்ன இந்த காரணத்தை சொல்லாமல் டேரெக்டாக அவருக்கு எப்படி மனசில் இருக்க காரணத்தை சொல்லியிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. எனிவேஸ், நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.